எல்லாம் அல்ல மகாலிங்க பெருமானுடைய பாதகமலங்களை வணங்கி இந்த பதிவிலே ஒருவருடைய ஜாதகத்திலே நாலாம் பாவமும் பூமிகாரகனாகிய செவ்வாயும் பலவீனமுற்று அவர்களுக்கு பாதக மாரக தசாபுத்திகளோடு கோச்சாரத்திலே ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டகச்சனி இதில் ஏதாவது ஒன்று சேர்ந்து நடக்கும் பொழுது வீடு கட்டும் வேலைகளிலே துவக்கும் போது தடை தாமதங்கள் ஏற்படும். அதிலே விவசாயத்திலையும் சிரமம் நஷ்டங்களையும் காட்டும். இத்தோஷங்கள் நிவர்த்தியுற திருச்சி மணச்சநல்லூர் என்கிற ஸ்தலத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் அல்ல பூமிநாத சுவாமிக்கும் அறம்வளர்த்த நாயகி அம்பாளுக்கும் அர்ச்சனை ஆராதனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து பிரதி செவ்வாய்க்கிழமை தோறும் அடியேன் டிஸ்கிரிப்ஷனிலே கொடுத்துள்ள மந்திரங்களை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர சீக்கிரமாகவே வீடு கட்டி விவசாய தொழிலும் சிறப்புறும். சிவா.
எதிலும் சிவாய யாதும் சிவாய யாவும் சிவாய உடலும் சிவாய உயிரும் சிவாய வேதம் சிவாய கீதம் சிவாய காற்றும் சிவாய ஊற்றும்.